மக்களே, நீங்க இதை வந்து Star Sports Tamil பாப்பீங்க, ஜியோ ஹாட்ஸ்டார்ல ஸ்ட்ரீமிங்ல பார்க்கலாம், கலர்ஸ் டெலிவிஷன்லயும் பார்க்கலாங்க. உங்களுக்காக பதிலடி கொடுப்பாரா ககன்? கொடுத்திருக்காருங்க. உள்ள போயிருக்கிறது ககன் கவுடா. விட்டாரா? உதா விட்டுருக்காரு. பரத்தை சொல்லி வச்சு அடிக்கிறாருங்க. அங்க திரும்ப திரும்ப அவுட் ஆக்குறாரு. அதெல்லாம் பொண்ணாச்சு, அதனால கொஞ்சம் நம்பிக்கை ஆனாரு. இங்க தேவையே இல்லைங்க. ஆஷிஷ் நர்வால் என்ன பண்ணீங்க? நல்ல ஃபார்ம்ல இருக்கிற ககன் அப்படியே பிடிப்பீங்க.
மேட் வந்து ரைடர்ஸ்க்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு ஸ்பீடான ஒரு கேமை கொடுக்கும். அதனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் உள்ளார வச்சு பண்ணாதான் பண்ண முடியும். பா- மறுபடியும் வந்து அழகான ஒரு த்ரீ பாயிண்ட்ங்கிற வந்து முறையிட கொடுக்குறாரு. பார்க்கலாம் அம்பையர் எத்தனை பாயிண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு.
பின்னி பெடல் எடுத்துட்டாருங்க அங்க ககன் கவுடா. கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவரு. சூப்பர் ரைடுங்க.
டீப்பா போனா கூட ஒரு போனஸ் ட்ரை பண்ணாரு, ரெண்டு பாயிண்ட் கிடைச்சது. மறுபடியும் பாத்தீங்கன்னா ககன் கவுடா போய் ஒரு டீசெண்டா விளையாடுறாருங்க. டைம் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு நிமிஷம் தாங்க இருக்குது. அப்படியே தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு வந்து ரெண்டு ரைடு கிடைச்சா கூட ஒரு ஒரு பாயிண்டா கொடுத்து அவங்க கேமை வின் பண்ற ஒரு மூமெண்ட்டை கொண்டு போயிருவாங்க.
நேத்தும் சில தவறுகள், இன்னைக்கும் சில தவறுகள். தெலுங்கு டைட்டன்ஸ் எப்பா என்ன தம்பி நீ நேத்து ஒரு சூப்பர் ரைடு விட்டீங்க, இன்னைக்கு ஒரு சூப்பர் ரைடு விடுறீங்க. இன்னைக்கு மூணு நாலு பக்கம் போக போகுது போல. சுபம் ஷிண்டே தெளிவா கிளம்பிட்டாரு. ஓகேமா முடிஞ்சுதுமா அப்படின்ட்டு மீண்டும் ஒரு சூப்பர் ரைடோட இந்த மேட்சை முடிக்கிறதுக்கு தெலுங்கு டைட்டன்ஸ் ரெடி ஆயிட்டாங்க.